பாடிக்கிட்டு தானே குளிப்பீங்க. இனிமே ஆடிக்கிட்டும் குளிக்கலாம். ஆடிக்கொண்டு குளிக்கலாமே.
அனுஜ் ஆன்டி ஸ்லிப்பரி டைல்ஸ், வழுக்காத பாத்ரூம் டைல்ஸ்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தில் பூந்தமல்லி புறவழிச்சாலையிலிருந்து வடபழனி வரை 15 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் ஆற்காடு சாலை பகுதியில் சுரங்கப்பாதை மூலம் திட்டத்தை மேற்கொள்ள மெட்ரோ ரயில் நிர்வாகம் திட்டமிட்டது. இதற்கு 5000 கோடி ரூபாய் கூடுதல் நிதிச்சுமை ஏற்படும் என்பதால் குறுகிய பாதையான வடபழனி முதல் போரூர் வரை உள்ள 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரே தூணில் 4 ரயில்கள் வந்து செல்லவும் ரயில்கள் இடமாற்றிக் கொள்ளவும் ஒரு லூப் லைனும் சேர்த்து 5 தண்டவாளங்கள் இரட்டை அடுக்குகளாக அமைக்கப்படுகின்றன. மேலும் இதற்கான ரயில் நிலையங்களும் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த எடையை தாங்கும் வகையில் 75 கிலோமீட்டர் அளவுக்கு பூமியில் புதைக்கப்பட்டு தூண்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. வழித்தடம் 4 மற்றும் 5 ஆகிய இரண்டும் சந்திக்கும் இடமாகவும் இது அமைக்கப்படுகிறது. இதில் கீழே 2 தண்டவாளங்கள் 4வது வழித்தடத்திற்காகவும் மேலே 2 தண்டவாளங்கள் 5வது வழித்தடத்திற்காகவும் அமைக்கப்படுகின்றன. இதில் மிக முக்கியமானது ஒரு மெட்ரோ ரயில் மேல் இன்னொரு மெட்ரோ ரயில் என்பது. உலகத்திலேயே முதன்முறையாக ஆற்காடு ரோட்டில் 4 கிலோமீட்டருக்கு 4 ரயில் நிலையங்கள் கொண்ட நீளமான பாதை அமைக்கப்படுவதாகவும் இது மிகப்பெரிய சவால் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.